கோவை பேரின்ப பெருவிழா ஏப்ரல் 30 தேதி துவங்கி மே 4 தேதி வரை 5 நாட்கள் நடைபெறவுள்ளது. கோவையில் வரும் ஏப்ரல் 30 தேதி துவங்கி மே 4 தேதி வரை நடைபெறவுள்ள பேரின்ப பெருவிழாவில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற இருப்பதாக நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சியை அதன் தலைவர் ஜவஹர் சாமுவேல் நடத்தி வருகிறார். இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பேரின்ப பெருவிழா வரும் ஏப்ரல் 30 தேதி துவங்கி மே 4 தேதி வரை 5 நாட்கள் கூட்ஷெட் சாலை CSI பள்ளி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் செய்தியாளர்களிடம் பேசினார். கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்தவ விழாவாக நடைபெறுவதாகவும் தெரிவித்தார். இதில் அனைத்து கிறிஸ்தவர்கள் வேறுபாடு இன்றி கலந்து கொள்வதாக கூறிய அவர், சுமார் 20,000 பேர் வரை இதில் கலந்து கொள்வார்கள் என தெரிவித்தார். பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் ஒரு கிறிஸ்தவ விழாவாக நடைபெறவுள்ள இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் இடம்பெறும் என அவர் கூறினார். மேலும் நிகழ்ச்சிக்கு வருபவர்களுக்கு தேவையான பார்க்கிங் வசதி, அமர்வதற்கான இருக்கைகள், மருத்துவ வசதி என அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் பெக்சல் ஜேக்கப் ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த ஏப்ரல் மாதம் 30லிருந்து மே மாதம் 4 முடிய மாலை 6 மணிக்கு கோவை பேரின்ப பெருவிழா கடந்த 35 வருடங்களுக்கு மேலே நடக்குது. அது இந்த வருடம் CSI மைதானத்தில் குட்ஷெட் ரோடுக்கு பின்னால் நடக்கிறது. அதில் ஜாதி மத இன வேறுபாடின்றி ஜனங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பெற்று போங்க. நீங்கள் எல்லாம் உங்கள் குடும்பம் சமாதானத்தோடு இருக்க எல்லா வசதிகள், பாதுகாப்பு வசதிகள் இருக்குது. மருத்துவ பாதுகாப்பு, அப்புறம் தண்ணீர், கேன்டீன் வசதி எல்லாம் செய்திருக்கிறாங்க.
அந்த கிறிஸ்துவர்களை பாதுகாக்கிற ஆண்கள், பெண்கள்.
ஆமாம், பெண்கள் ஆண்கள் இவர்களை பாதுகாக்கும் வண்ணமாக சரியாக காவல்துறையுடைய ஆலோசனையின் பிரகாரம் எல்லாம் செய்திருக்கு. வாங்க, ஆசீர்வாதத்தை பெறுங்க. God bless you. 10,000த்திலிருந்து 20,000 முடிய ஜனங்கள் கலந்து கொள்வாங்க. அதற்கு வேண்டிய எல்லா வசதிகளும் அங்கே செய்து வைக்கப்பட்டிருக்கு.